பூம்புகாரில் வரணும், பூம்புகார் பிரச்சனாலும் கன்னியாகுமரி மீனை வரணும், ராமேஸ்வரத்தில் பிரச்சனாலும் நாகப்பட்டினம் மீனை வரணும். அது நடக்கவே இல்லையே. எல்லா இடத்துக்கும் நாங்கள் போகிறோம், ஆனால் நீங்கள் வந்தீங்களா? கன்னியாகுமரியில் மீனவன் வந்து ராமேஸ்வரத்தில் எங்கள் மீனவனை சுட்டா இங்கே இருக்கிறவனுக்கு கண்ணீர் வர மாட்டேங்குது, இங்கே இருக்கிற மீனவனை சுட்டா அங்கே இருக்கிறவனுக்கு கண்ணீர் வர மாட்டேங்குது. அப்போ எளிதாக நம்மளை கையாண்டுறான். நீங்கள் முன்னாடி நிற்கிற ஊர் இப்போ பெரியவங்க இருக்கிறீங்க, இந்த மாதிரி முன்னாடி நிற்கிற தலைவர் பெருமக்கள் வந்து அவங்க பேச்சை கேட்டு அதை அப்படியே சரி ஒரு மக்கள் போராட தயாராக இருப்பான், முன்னாடி நிற்கிறவங்க பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு முடிச்சு விட்டுருவீங்க. நாங்கள் அந்த நேரத்தில் கத்திட்டு கத்திட்டு அதை விட்டுறோம். 850 பேரை சுட்டிருக்கான், ஒருத்தன் கேட்கல. ஒரு மீனவனை 12 பேரை ஒரே சங்கிலியில் போட்டு கூட்டிகிட்டு போகிறான், ஒருத்தன் கண்டிக்கலை என்னை தவிர தமிழ்நாட்டில். இவன் வட இந்திய தொழிலாளி பாவம் வயிற்று பொழப்புக்காரன்னு. நாங்கள் என்ன வசதியாக வாழ்றதுக்கு மாடி கட்டி வாழ்றதுக்கு அப்புறம் நாங்களும் வயிற்று பொழப்பு தான் போகிறோம். அது சுருக்கமாக உங்களுக்கு இறுதியாக சொல்கிறது என்ன, நம்மளை ஒழிச்சிடணும். விவசாயம் ஒழிச்சாச்சு, ஏறக்குறைய ஒழிச்சாச்சு, இப்போ மீனவனையும் ஒழிச்சிடணும். நம்ம கடல் சார்ந்து வாழ்றவன் கடற்கரையில் இருந்தால் தான் அங்கே படகு, அது பாதுகாப்பு, வலையை காய வைக்க அப்படி போக இருக்கும். இவன் என்ன பண்ணுறான், ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இங்கே போய் குடியிருப்பை கட்டி உன்னை வீடு கட்டி தரேன் வான்ட்டு
நான் உங்க வீட்டுக்கு உங்கள கூப்பிடலான்ட்டு இருந்தேனே. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரும்.
அது அங்கே கூட்டிட்டு போயிடுறான். அப்போ இந்த படகை நான் எங்கே நிறுத்திட்டு போகிறது, வலையை எங்கே உலர்த்திட்டு போகிறது? அது அது வந்து இது எல்லாமே அந்த சாகர்மாலா திட்டத்தில் தான் கொண்டு வந்து தள்ளுறான் நம்மளை வந்து அந்த கடல்
இப்ப இந்த கப்பல் கிடக்குண்ணே, சாகர் கப்பல் கிடக்கு. ஐப்பன் கடல்ல கிடக்கு.
186 பாயிண்ட் வச்சிருக்கானுங்க மொத்தம் சாகர்மாலா இந்தியா முழுக்க.
74 174.
முடிச்சுட்டு ஹார்பர் வந்து பாருங்கண்ணே, 1.5 கோடி ரூபா அந்த சொத்தோட மதிப்பு ஒவ்வொரு போட்டுக்கு. ஆனால் தனிநபர் எந்த தொழிலும் பண்ணலை. ஒவ்வொருத்தரும் கூட்டு தொழில் கடன் வாங்கியிருக்காங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க திட்டம் என்ன அப்படின்னா, பீம்ஸ்டெக் அப்படின்னு அந்த திட்டத்துக்கு இது பங்களாதேஷ், மியான்மரு, இந்தியா, ஸ்ரீலங்கா, தாய்லாந்து இப்படி பல நாடுகள் சேர்ந்து இந்த பீம்ஸ்டெக்கு எக்கனாமிக் கோஆப்ரேஷன் அப்படின்னு ஒரு அந்த நாடுகள் சேர்ந்து பண்ணுது. இதில் என்னென்னா, பிலிப்பைன்ஸ்னு ஒரு நாடு, ரொம்ப சின்ன நாடு. அதில் ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க்குன்னு ஒன்று வச்சுருக்கான். அதில் 275 லட்சம் கோடி அந்த பேங்க்கு போகுது. இந்த நாட்டுக்கு எப்படா எங்கிருந்துடா இவ்வளோ பெரிய பணம் வருதுன்னு ஆய்வு செய்யும்போது அது அமெரிக்காவில் இருக்க ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன்லேருந்து வருது. அது எதுக்குன்னா இந்த சாகர் மாலான்னு ஒரு திட்டம், கடல் மாலை அதுக்கு பேர். அதை இந்தியா வந்து பாரத் மாலா அப்படின்னு வச்சுக்கிறது. அதில் தான் 8 வழிச்சாலை, இந்த இலவுச்சாலை, ஏர்போர்ட்டு, இந்த அதானி கட்டுற துறைமுகம்லாம் வருது. விழுங்கத்தில் கட்டுறாரு, இப்போ காட்டுப்பள்ளியில் கட்டுறாரு. அங்கேயும் நம்ம மக்களை வெளியேற்றிட்டான். அதுக்கு நாங்கள் தான் போய் சண்டை போடுறோம்னு வைக்கல. இது என்ன நோக்கம்னா, இந்த சாலை போக்குவரத்து, தொடர்வண்டி, ட்ரெயின் போக்குவரத்து, விமான போக்குவரத்து எல்லாத்தையும் கப்பல் போக்குவரத்தில் இணைச்சிடணும்.
கடல் வழி.
கடல் வழியில். அந்த கடல் வழி போக்குவரத்தை வந்து ஏற்கனவே இருக்கிற அரசு துறைமுகங்களை விட்டுட்டு தனியார் துறைமுகங்களை கொடுத்து இப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த இவ்வளவு துறைமுகத்தை கட்டி இவ்வளோ பெருசாக கட்டி என்ன பண்ணுவீங்கன்னா, நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்வோம். எதை ஏற்றுமதி செய்வீங்கன்னா அதுக்கும் பதில் இல்லை, எதை இறக்குமதி செய்வீங்கன்னா அதுக்கும் பதில் இல்லை. இதுக்கு இடையூறாக நம்ம இருக்கிறோம். இந்த கடலை இப்போ எப்படி உங்களுக்கு இது நீங்கள் கடலை சார்ந்து இருக்கிற நம்மளுக்கு மட்டும் பிரச்சனை நினைக்காதீங்க. காட்டை நம்பி பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்த பழங்குடி மக்கள் இருக்கான்ல, ஷெட்யூல் ட்ரைப்ஸ், அவனுக்கும் இதே பிரச்சனை. அவனை என்ன பண்ணுறான், காடுக்கு இடையூறாக இருக்க நீ வெளியேறுன்றான். காட்டை காலி பண்ணிடணும், கடலை காலி பண்ணிடணும், விளைநிலங்கள்லேருந்து விவசாய காலி பண்ணிடணும். அதெல்லாம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம வாழ்விடத்தை விட்டு வெளியேறாமல் இருக்கிறதுக்கு சண்டை தான் போராடணும். அதுக்கு அரசியல் வலிமை இருக்கணும். நீங்கள் முறையிடுற நான் வந்து உங்கள் கூட இருப்பேன். ஆனால் என்கிட்ட குரல் போகுமே ஒழிய, நம்ம பேசுனா கவனிப்பாங்களே ஒழிய, கையெழுத்திட்டு அதை சரி பண்ணுற அளவுக்கு அதிகாரம் நம்மகிட்ட இல்லை. இல்லை.
அது நீங்கள் தானே
இப்போ உங்களுக்காக வேணால் நாங்கள் ஒரு வழக்கை போடலாம். இப்போ நம்ம வந்து அந்த இந்த பேனாவுக்கு எதிராக போட போகிற மாதிரி நம்ம ஒரு வழக்கு போடலாம்.
இல்லை, அவங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன, இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு சுத்தமாக கைவிட்டுருச்சு. ஏன் 12 நாட்டிக்கல் மைலுக்குள்ள உனக்கு அனுமதியே கிடையாது போடான்ருச்சு. இந்திய கடல் எல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் வேணால் நீங்கள் வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கலாம் தான் தீர்ப்பு.
அதையும் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒத்துக்க மாட்டோம்.
மீதி நாள் பட்டினி இரு, 2 நாள் மீன் பிடிச்சிக்கங்கிறான்.
2 நாளுங்கிறது அதுவும் 8 மணிக்கு போய் 6 மணிக்குள்ள வந்துடணும். அது மாதிரி ஒரு டைம் வச்சிருக்காங்க.
அதெல்லாம் அந்த சட்டம்லாம் ஐயா அதெல்லாம் நான் படித்து அது பல தடவை பேசிட்டேன். அதான் 5 லட்ச ரூபா கட்டிட்டு போன்றான். 5 லட்ச ரூபா கட்டிட்டு போகிறதுக்கு இருந்தால் தான் நான் அதில் மீன் பிடிக்க போகிறேன் பரதேசின்னு கூட கேட்டேன். 5 லட்ச ரூபா கட்டிட்டு படம் எடுத்துகிட்டு போன்றான். அது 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 வந்து ஒரே வார்த்தையில் சுருக்கமாக சொல்கிறேன்ல, உன்னை யார் மீன் பிடிக்க போக சொன்னது? இதுதான் அவன் கேட்குறான். இப்போ அதை அவன் அப்படி சொல்ல முடியல, நம்ம கொந்தளிச்சிருவோன்ட்டு சின்ன சின்ன சட்டங்களாக போட்டு நெருக்கடியை கொடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற கடைசி வாய்ப்பு போராட்டம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக போராடி இதை அரசின் கவனத்துக்கு கொண்டு போய், என் கடலை வந்து நீ யார் எனக்கு தடை செய்கிறதுக்கு, இத்தனை கிலோமீட்டருக்குள்ளே நீ போகணும், அத்தனை கிலோமீட்டர், அதுக்கு மேலே யார் போய் பிடிக்கணும்? 12 கிலோமீட்டர் 12 நாட்டிக்கல் மைலுக்கு அங்கிட்டு போய் யார் பிடிக்கலாம்?
வெளிநாட்டு கடை கப்பல் வரும்.
அதுதான்
அதான் ஐயா சொல்றாங்க.
அது அது அவங்களும் போட்டது தான். அவன் இருக்கும்போதே வந்தது தானே. எல்லை தாண்டி வர்றோம் நம்ம அப்படிங்கிறத நாங்கள் சுடப்பட்டோம். எல்லை தாண்டி வர்றவன் கேரள மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா?
ஏன் ஒரு மீனவன் கூட சுடப்படலை? அப்போ எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறதுல உனக்கு பிரச்சனை இல்லை, தமிழங்கிறதுல தான் பிரச்சனை. இப்போ கடல் இருக்குது, கேரளாவும் வருது, நம்மளும் போகிறோம், எல்லாரும் வர்றோம். இந்த கேரள மீனவன் எல்லை தாண்டி போகிறான், அவன் ஏன் சுடப்படலை அப்படின்னா அவனுக்கு தெரியுது, எல்லை தாண்டி வர்றவன் தமிழங்கிறதுக்காக நம்ம கொல்லப்படுறோம். நமக்கு தலைவன் இல்லை, நமக்கு தகப்பன் இல்லை, அவங்களுக்கு தகப்பனே தலைவனாக இருக்கான், அவன் பாதுகாப்பாக இருக்கான். யதார்த்த உண்மை தான். இதை போய் பேசி என்ன பண்ணுறது? சரி, நம்ம இத்தனை பேர் சிறைக்குள்ளே கிடக்குறோம் இன்னும் சிங்கள சிறைக்குள்ளே, கேரளா மீனவன் எத்தனை பேர் உள்ள இருக்கேன்? தொட பயப்படலாம். அதனால் இப்போ நீங்கள் இந்த செய்தி எதுக்கு எனக்கு வந்து புதுசு கிடையாது, பல தடவை இதே பிரச்சனைக்காக நின்று போராடி இருக்கேன். அதனால் நீங்கள் இங்கே இருக்கிற எங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கூட இருப்பாங்க. ஒரு தேதியை குறிங்க, நான் வர்றேன். ஒரு பகலில் பெரிய ஆர்ப்பாட்டம் செய்வோம், அரசின் கவனத்துக்கு கொண்டு போவோம், அப்படி கொண்டு போய் செய்வோம். ஆமாம், அது செஞ்சு அது ஒன்று தான் இருக்குது நம்மகிட்ட வழி. யோ எங்கள் பிரச்சனையை கொஞ்சம் கவனியா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டால் தான் திரும்ப. அப்போ
எங்களுடைய நிலைமைகள் கிட்டத்தட்ட இப்போ 20 வருஷம் பின்தங்கி இருக்கோம். ஏன்னா இப்போ 3 வருஷம் தொழில் பண்ணல, 20 வருஷம் பின்தங்கி போயிட்டோம். ஆனால் சொல்ற மாதிரி நிறைய குறைபாடுங்கிறது ஒரு சிலது இருக்கு. எங்களுக்கு வலுவா பேசுறதுக்கு ஒரு தலைவர் இல்லைங்கிற ஒரு நிலைப்பாடுல இருக்கு.
நான் தான் நீங்கள், நான் உங்களிலிருந்து வந்தவன், தலைவன் கிடையாது.
இப்போ வந்திருக்கிறீங்க ஐயா, அதான் சொல்லியிருந்தேன், வந்திருக்கிறீங்க.
நான் உங்கள் பிள்ளை, உங்களுக்காக இங்கே பாருங்க, இது உங்கள் பிரச்சனையே கிடையாது, இது நம்ம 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 இனத்தின் பிரச்சனை, நம்ம சொந்த பிரச்சனை. அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க. நான்
அதானே அண்ணா வந்திருக்கீங்க. இப்போ ஒரு தலைவர் எங்க ஊரை தேடி வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அதே சமயம் எங்களுடைய நிலைமைய அண்ணா சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு குரல் கொடுங்க, நாங்க உங்க பின்னாடி கண்டிப்பா நிற்போம்.
தம்பி ஒரு பாக்கெட்
இந்த பாக்கியராஜ்.
என்ன கேள்வி?
இல்ல, கையில கொடுங்க.
திராவிட மாடல் வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னு, திராவிட மாடல் வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னு ஆர் என் ரவி சொல்லியிருக்கார்ல, அதை பற்றி ஆர் என் ரவி
யார் சொல்லியிருக்காங்க?
பாக்கியராஜ்.
திராவிட மாடல் காலாவதி ஆகிவிட்டது ஆர் என் ரவி இருக்கிறார் சொல்லியிருக்காரு.
மக்கள் வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் எங்ககிட்ட, எங்கள் சித்தப்பன் பெரியப்பனும் மாமச்சானு எங்ககிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. கொடுமை தான் நடந்துருச்சு.
திமுக அரசு மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே சபரீசன், மு.க. ஸ்டாலின் அவங்க மேலே வந்து அதை பற்றி என்ன சொல்றீங்க?
சொல்கிறவங்க யாருன்னு இருக்குது. சொல்கிறவங்க ஒரு துளி கொஞ்சம் துளி நேர்மையை வச்சுக்கணும், குற்றமற்றவர்களாக இருந்து சொல்லணும். இயேசு சொன்னது தான், உங்களை யார் குற்றமற்றவரோ அவர்கள் மேலே கல்லறிங்கன்னு சொல்கிறாரு. அது மாதிரி நீங்கள் நேர்மையாளராக இருந்துட்டு சொல்லணும். குற்றம் சொல்கிறவங்க Bjb சொல்லுது. நீங்கள் கூட்டணி வச்சுருக்க கட்சி, கூட்டணி வச்சுருந்த கட்சி நேர்மையாக இருந்ததா? திமுக மேலே நாங்கள் குறை சொல்கிறோம்னா நாங்கள் சொல்கிறதுக்கு தகுதி வச்சுருக்கோம், நேர்மை வச்சுருக்கோம். நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன வச்சுருக்கீங்க? கர்நாடகாவில் எடியூரப்பாவை எதுக்கு இடைநீக்கம் செஞ்சு பதவி விலக வச்சிங்க? ஊழல் தானே.
மகாராஷ்டிராவில் சிவசேனா ஆட்சி காலத்தில் 140 சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 130 கோடி கொடுத்து விலை கொடுத்து வாங்கினீங்களா இல்லையா? அதையெல்லாம் பேசுங்க. அதிமுக சொத்து பட்டியலே வெளியிடுங்க, அதிமுக மந்திரிகள் செஞ்ச ஊழலையும் வெளியிடுங்க. அப்போ தான் நீங்கள் நடுநிலையான நேர்மையாளர். நீங்கள் அவரோட கூட்டணி வைக்கும்போது அப்போ நீங்கள் எதுக்கு ஊழல் கட்சியோட கூட்டணி வைப்பீங்க நாங்கள் கேட்போம். அதுக்காக நீங்கள் அதை வெளியிட மாட்டீங்க வசதியாக. அப்போ நீங்கள் என்ன அதிமுகவில் இருக்கிற எல்லா முன்னாள் அமைச்சர்கள் அவங்களுக்கெல்லாம் புனித பட்டம் கட்டுறீங்களா? திமுக மட்டும்தான் குற்றம் செஞ்சிருச்சா? ரெண்டு பேருமே ஓட்டு காசு கொடுக்குறீங்களா? காசு எங்கேருந்து வந்தது ஐயா? ஈரோடு கிழக்கில் ரெண்டு பேருமே காசை இறைச்சிங்கல்ல, பணம் எங்கேருந்து வந்தது? எங்கேருந்து வந்தது பணம்? மழையாக கொட்டுச்சா? பணியார மழை மாதிரி இல்லை நிலத்தில் விளைஞ்சி வந்துச்சா? 100 நாள் வேலை திட்டத்துக்கு போய் சிறு சிறு சேர்த்து கொண்டாந்தீங்களா? என்னது இதெல்லாம்? அடித்த கொள்ளையில் மக்களுக்கு பங்கு. ரெண்டு பேருமே திருடங்க. திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்ற கழகம். அது அனைத்து இந்தியனா அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்ற கழகம். அவ்வளோதான். கொஞ்சம் இப்போ வெரி பிக், அது Very big.
Very big.
என்னப்பா சொல்லு.
சரி, இப்போ தமிழ்நாடு டாஸ்மாக் கடை இருக்குது.
இவர் பாஸ், அவர் பிக் பாஸ்.
தமிழ்நாடு டாஸ்மாக் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒயின் ஷாப் வச்சுருக்காங்க, பார் வச்சுருக்காங்க. பார் அனுமதியே இல்லாமல் கவர்மெண்ட்டு செந்தில் பாலாஜி கொடுத்துருக்காரு, கட்சிக்காரங்க மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் சொல்கிறேன்.
நீங்களே.
நீங்களே சொல்றீங்க அவர் கட்சிக்காரருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுது அநியாயம், அநீதி. அது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? கட்சிக்காரருக்கு சம்பாரிச்சா கட்சிக்காரன் காசு கொடுப்பான்னு நினைக்கிறாங்க. நேரம் கடந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன உரிய விலைக்கு மேலே விற்கிறாங்க. எல்லாமே தெரியுது.
இது அரசு வருமானம்
நீங்கள் அவங்கக்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு எனக்கிட்ட கேள்வியை மட்டும் கேட்குறீங்களே.
இல்லை, இது அரசு வருமானம் பாதிக்காதா?
அரசு வருமானம் எப்படி பாதிக்கும்? அரசுக்கு வருமானம் வந்தால் என்ன, வரலைன்னா என்ன? ஆள்ற எங்களுக்கு வருதா இல்லையா? அதானே பிரச்சனை.
இது எதுக்கு?
இப்போ நான் கேட்குறது, அரசுக்கிட்ட காசு இல்லை. பள்ளிக்கூடத்தை கட்டி பள்ளிக்கூடத்தை பள்ளியில் படிக்கிற தொடக்கப்பள்ளி அந்த பள்ளிக்கூட கட்டிடங்களை சீரமைக்க, அதுக்கு வண்ணம் பூச, பலகை வாங்கி வைக்க அது காசு இல்லை. அது வந்து தலைமை ஆசிரியரும் முன்னாள் மாணவர்களுமே பார்த்துக்கணும். அங்கே இருக்க தாளாளர்கள்ட்ட பிச்சை எடுத்து நீங்கள் பண்ணிக்கிறீங்க, தானம் பெற்று பண்ணிக்கிறீங்க. எனக்கு காசு இல்லை. ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. போக்குவரத்து தொழிலாளி தெருவில் நிற்கிறான். செவிலியருக்கு பணி நிரந்தரம் இல்லை. பேராசிரியர்களுக்கு துணை பேராசிரியர் பேராசிரியர் இல்லை. அப்போ ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதிட்டு 14-40 வருஷம் காத்திருக்கான். அவன் 30 வயசில் எழுதினவன் 40 வயசு ஆயிடுச்சு, ஓவர் ஏஜ் ஆயிடுச்சுன்னு தூக்கி போட்டான். இப்போ நீ அதுவும் இல்லையா? யார் வீதிக்கு வந்து போகிறாள்ல? துப்புரவு பணியாளர் நிரந்தர கூலி இல்லை, ஒப்பந்த பணி. இந்த மக்கள் நல பணியாளருக்கு வேலை இல்லை, 13,000 வெளியில் நிற்கிறான். எனக்கு காசு இல்லை. ஆனால் சமாதி கட்டவன் பேனா வைக்கும் காசு எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது? இவ்வளோ காசு எப்படி வருது? அப்போது 30,000 கோடின்னு அவர் சொல்கிறார்ல, நிதியமைச்சரே சொல்கிற 30,000 கோடி வச்சுருக்காங்கடா, அவங்க தாத்தா காலத்துலேருந்து சம்பாதிக்காத காசு ரெண்டே ஆண்டில் சம்பாரிச்சிட்டாங்கன்ட்டு. இது எங்கேருந்து வருது? அப்போ அரசிடத்தில் இல்லாத காசு அரசை ஆளுகிறவர்களிடத்தில் இருக்குது. அதனால அரசுக்கு வருமானம் வந்தால் என்ன, வராலைன்னா என்ன, ஆளுகிற எங்களுக்கு வருது இல்லை. அதுதான் அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு தேவைப்படுது.
இது நாங்கள் சொல்லலாம், நீங்கள் தலைவராக இருந்து சொல்லக்கூடாதுல்ல.
தலைவராக இருந்ததான் இதை சொல்ல முடியும். நீங்கள் கேட்குறதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். அது நீங்கள், நான் மட்டும் கோவப்பட்டு பத்தாது, நீங்களும் கோவப்படணும், கேட்குற எல்லாரும் கோவப்படணும். அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி திரும்பணும். அதை விட்டு எல்லாம் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஆனாலும் திரும்ப திரும்ப அப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி செஞ்சிட்டாங்களே. இதே செந்தில் பாலாஜியை கரூரில் வச்சு ஐயா ஸ்டாலின் பேசின பேச்சு இருக்கா இல்லையா? திருப்பி அவருக்கு எப்படி அமைச்சர் கொடுத்தீங்கன்னு யாராவது தொலைக்காட்சியில் உட்காந்து விவாதிச்சிருக்கீங்களா? சொல்லுங்கள். நீங்கள் மண்ணை போய் அள்ளுங்க, எதிர்த்து வர அதிகாரி அடுத்த நாள் அந்த பணியில் இருக்க மாட்டான்னு பேச முடியுது அப்படின்னா அதை ஏன் கேள்வி கேட்கல இவங்க? கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேங்கிறதுக்காக எல்லா கேள்வியும் என்கிட்ட கேட்கக்கூடாது.
அண்ணே, நம்ம கட்சி தலைமை பொண்ணு மாப்பிள்ள கல்யாணம் பண்ணியிருக்காரு. அண்ணன்ட்ட சின்ன ஆசீர்வாதம். வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. அவங்க போட்டோ எடுத்துக்கிட்ட பொண்ணு மாப்பிள்ள. இது கொஞ்சம் தள்ளி வாங்க. இப்போ ஃப்ரீயாக எடுத்துக்க தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏ போட்டோ எடுத்து தம்பி, போட்டோ எடுத்துக்கடா.
தண்ணி பாட்டில் எடுத்துடா.
நில்லுங்க நில்லுங்கப்பா, நில்லுங்க. சரி, ஏய் போட்டோ எடுத்து
போயிட்டு
அப்படியே தள்ளி தம்பி, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. டேய் டேய் டேய்,
தம்பி தம்பி தம்பி, நான் சொல்றேன் கேளுங்கய்யா.
மூத்தவரே செருப்பெல்லாம் இருக்கா? என் செருப்பு கிடச்சிக்கிட்டு
கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பிரிவா நில்லுங்க. அண்ணே அண்ணே,
போகிறோம் போகிறோம் மாமா. ஆ வழி விடு தம்பி, வழி விடு, வழி விடுறேன், வழி விடு, வழி விடு, வழி விடு, ஃப்ரீயாக விடுறேன், வழி விடு. ஆமாம், ஃப்ரீயாக விடு, ஃப்ரீயாக விடு.
ரெண்டு ரெண்டு அடி அவங்களுக்கு இடைவெளி விட்டுருங்க.
கார் இங்கே இருக்குண்ணே, இந்த அங்கே
வண்டி வழி விடுங்க தம்பி.
எங்கப்பா? காரில் தானேப்பா? வழி விடு. என்ன பண்ணணும்?
எடுப்பா.
கார்ப்பா எடுக்கிறது?
வேணும்.
பாடுறேன்.
ஆ ஆ ஆ ஓ சரி சரி, பார்த்து. சரி,
ஆ சரி.
இப்போ எங்கே போகிறோம்?
சிலை இருக்குண்ணே.
சரி சரி.
நடந்து போகிற தூரமா? 100 மீட்டரா? ஆ, நடந்து போகிற தூரமா? இந்தா ரெண்டு இருக்கட்டுமா?
அண்ணே ரெண்டுமே பக்கத்தில், அண்ணன் பக்கத்தில் இருங்கண்ணே.
இதை வச்சுக்குவா? சரி சரி சரி. அதுக்காகவா? ஆ, பேச மாட்டோம். லைவா? நம்ம வண்டியா? சொல்லு. நல்லா தள்ளி நின்னுக்க. பின்னாடி யாரும் அடிக்காம வா. தம்பி தள்ளி உள்ள வா, வெளியில வா, கொஞ்சம் அகலப்படுத்திட்டு போ. ஆ, இதுதான் வேண்டாம். அங்கே போயிருப்பார், அங்கே போயிருப்பார், அங்கே போயிருப்பார். கிட்டத்தட்ட அந்த கண்ணகி சிலை இருக்கிற இடத்த வந்து கேரளாக்காரன் அவன் இடம். அது மாதிரி அந்த ரோடை போட்டாச்சுன்னா நம்ம ஆட்கள் இப்போ ஆண்கள் பெண்கள் போகிறதுக்கு, அது மாதிரி அந்த ரோடை போட்டாச்சுன்னா நம்ம ஆட்கள் இப்போ ஆண்கள் பெண்கள் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இங்கிருந்து போடணும்.
இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு. அவன் 14 கிலோமீட்டர் ரோட்டை போட்டு முடிச்சிட்டான் சூப்பராக. காரு எல்லாம் வாகனங்கள்லாம் வர்றது மாதிரி நம்ம ஆளுங்க.
நான் அங்கே கேரளாவுக்குள்ளே போய் தானே போனேன்.
ஆமாண்ணே, முதல்ல போகும்போது என்ன தம்பி முன்னாடி போங்க, வேகமாக போங்க.
ம்.
இது லெஃப்டாக எந்த வலதுபுறமா இடதுபுறமா? வலதுபுறம், வலதுபுறம். ஆ ஆ ஆ எங்கே இந்த பக்கம் கூப்பிட்றாரா? வா வாங்க வா, தள்ளி வா. முதல்ல இப்படி தள்ளி வா, தள்ளி வா. எடுக்கலாம் தம்பி, அப்புறம் வாடா தம்பி, அண்ணனுக்கு தொந்தரவு பண்ண. தள்ளி வா, தள்ளி வா, முதல்ல மாதிரி தள்ளி தள்ளி வா, தள்ளி வா. ஆமாம், கீழே பார்த்தோம். ஆ, இங்கேயே நிறுத்திங்கப்பா, நிறுத்திங்க. ஆ, அவ்வளோதான்.
பரவாயில்ல. கீழே நமக்கு கட்டி வைப்பாங்களா?
சரி, ரைட், விடுங்க. ஒரே நிமிஷம்.
இருங்க இருங்க, ஏறுவார் ஏறுவார். தம்பி தம்பி தள்ளி வந்து போடு. என்னப்பா அது? திருதியா இருக்கு பார்த்து இருக்கு.
இதுக்கு தான் உனக்கு அடித்தேன். அண்ணா ஸ்டூல் போடுங்க ஒண்ணுண்ணா.
ஆமாம். ஆ இல்லை, ஏறிக்கலாம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பெரும் பாட்டி கண்ணகிக்கு,
பெரும் பாட்டி கண்ணகிக்கு.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், பெரும் பாட்டி கண்ணகிக்கு,
பெரும் பாட்டி கண்ணகிக்கு.
வீர தமிழர் முன்னணியின், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர தமிழர் முன்னணியின் புகழ் வணக்கம், புகழ்.